நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், வாழ்க்கையின் மாற்றம் தரும் கைரேகை அமைப்பு பலன் காணுதல் 8. இப்போ வாழ்க்கையில் மாற்றங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு கைரேகை அமைப்பு. இப்போ ஒரு ஆண் 21 வயசு, அவருடைய ஒரு ஆண் 21 வயதோட கைரேகை போட்டிருக்கோம். இப்போ ஒரு அன்பர் கேட்டிருந்தாரு, நீங்கள் ஒரு கைரேகையை போட்டு ஒரு ஒரிஜினலாக ஒரு கைரேகை போட்டு, இப்போ இது வந்து 8வது பகுதி, ஒரு ஆண் 21 வயதோட அவருடைய கைரேகை தான். ரெண்டு கையிலையும் உள்ளதை படமாக போட்டிருக்கேன். அந்த கையை அப்படியே கம்ப்யூட்டரில் எடுத்து போடணும், அது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கனால இப்போ நம்ம இதில் போட்டிருக்கோம். நம்ம போர்டில் வரைஞ்சி நம்ம சொல்லித்தரேன், சரிங்களா? மிக ஈஸியாக, ரொம்ப பார்த்தோன்னே ஈஸியாக நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பாருங்கள், ஒரு சில நேரம் அந்த கைரேகையை முதல்ல ஒரு படம் இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த கைரேகையை போடுவேன். ஒரு சில நேரம் போட மாட்டேன். ரொம்ப கெடுதலாக இருக்குதுன்னா அவங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதனால் போட மாட்டேன். ரொம்ப கரெக்டாக இருக்குன்னா அந்த கைரேகை போடுவேன், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ இது இடது கை, இது வலது கை. முதல்ல எடுத்தோன்னா ஆயில் ரேகையை பார்த்துருவோம். இவர் வந்து ஆனா பெண்ணானா ஒரு ஆண் 21 வயது, 21 வயது நிரம்பிய ஒரு இளைஞர். இவருடைய கையை பார்த்தோம்னா கை என்ன நிறமா இருக்குதுன்னா ரொம்பவும் கருப்பும் இல்லை, ரொம்பவும் சிவப்பும் இல்லை, ஒரு நார்மலான ஒரு மென்மையான கை. அதாவது அழுத்தினோம்னா ஒரு சில இது வந்து மென்மையாக இருக்கும், பார்த்தோன்னே தெரியும் அந்த கை மென்மையான கை. ஆனால் ரொம்ப கருப்பாகவும் இல்லை, ரொம்பவும் இது இல்லை, ரோஸ் மாதிரி இல்லை, கொஞ்சம் மங்கலான கலராக இருக்குது. அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. இப்போ நம்ம முதல்ல எடுத்தோம்னா ஆயில் ரேகை, ஆயில் வந்து குறைஞ்சது 80 வயசு வரைக்கும் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயில் ரேகையை பாருங்க, ரொம்பவும் திக்கும் இல்லை, ரொம்பவும் மெளிமையும் இல்லை, உடல்ல பலம் இருக்கு, வியாதி இல்லாத தன்மை இருக்கு, நல்ல ஆயில் ரேகை சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம புத்தி ரேகையை பார்க்கணும். புத்தி ரேகை வந்து ரெண்டு கையிலையுமே சந்திரன் பக்கம் இறங்கி இருக்கு. அப்ப கற்பனை சார்ந்த துறையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. அவர் கற்பனை சார்ந்த துறையில, சினிமா சார்ந்த துறையில தான் இருக்கிறார். கற்பனை துறையில இருந்துகிட்டு இருக்காரு. இப்போதைக்கு வேலை செய்யறது எல்லாமே கற்பனை சார்ந்த துறை, கிராபிக்ஸ் அந்த மாதிரி பண்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய கையை பாருங்க, சந்திரன் பக்கம் அழகா இறங்கி இருக்கு. அப்படி இறங்கி இருக்கும்போது கற்பனை சார்ந்த துறையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு, சரிங்களா? புத்தி ரேகை கற்பனைக்கு சேர்ந்த தகுந்த மாதிரி நல்லா கிளியரா கீழே இறங்கியிருக்கு. இருதய ரேகையை பார்த்தோன்னே ரெண்டு கையிலுமே இறுதி ரேகை சங்கிலி தொடர் மாதிரி இருக்கு. இந்த சங்கிலி தொடர் மாதிரி இருதய ரேகை இருந்தால் அடிக்கடி மனக்குழப்பம் ஏற்படும், பாசத்தில் தடுமாற்றம் ஏற்படும், ஏமாற்றம் ஏற்படும். அப்ப இப்போ இந்த கையை பார்த்தோம்னா கீழ் எழும்பக்கூடிய சிலும்பல்கள் நிறைய இருக்கு. இந்த இருதய ரேகையில கீழ் எழும்பக்கூடிய சிலும்பல்கள் நிறைய இருந்ததுனாவே மனம் சஞ்சலப்படும், மனம் ஏமாற்றப்படும், அடுத்தவர்களால் எதிர்பாலினத்தால் ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அது மாதிரி ரொம்ப மனசு வந்து ஏற இறங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் சுக்கிர வளையம் இருக்கு. இங்கேயும் கீழேயும் சுக்கிர வளையம் இருக்கு. இந்த இந்த சுக்கிரமேட்ல இருந்து அப்படி சந்திரமேட்டுக்கு போனாலும் சுக்கிர வளையம் தான். அதே மாதிரி இந்த புதன் மேட்ல இருந்து குருமேட்டு வரைக்கும் அப்படி வானவில் மாதிரி வந்ததுனாலும் அது சுக்கிர வளையம் தான். ரெண்டு கையிலையுமே சுக்கிர வளையம் இருக்கு. ரெண்டு கையிலையுமே இங்க பாருங்க, இந்த கையில ஏணி இருக்கு, சதுரம் இருக்கு. குருமேட்ல ஏணி சதுரம் இருக்கு. இங்க ஒரு ஏணி இருக்கு, இங்க சதுரம் இருக்கு. அப்போ குரு வளையமும் இருக்கு. நல்ல அறிவு திறமை எல்லாமே இருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம சுக்கரமேட்டில் வளைகுறியும் இருக்கு, சுக்கரமேடும் நல்லா இருக்கு சார். இப்போ இந்த கையில என்ன ப்ளஸ் பாயிண்ட் என்ன மைனஸ் பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ இந்த கையை பொறுத்தவரையிலும் மிகச் சிறப்பாக ஆயில் ரேகை நல்லா பலமா இருக்கு சார். ஆயில் ரேகை உடல் நல்ல பலமா இருக்கு. வியாதி இல்லாத உடம்பு, அதிகமாக வியாதி வராது. அந்த மாதிரி எதிர்ப்பு சக்தி உள்ள ஒரு அந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கு. ரொம்பவும் ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டாரு. ரொம்பவும் ஒரு ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு அமைப்பு, ஒரு நடுத்தரமான ஒரு கைன்னு வச்சுக்கலாம். நடுத்தரமான ஆயில் ரேகை. புத்தி ரேகையும் அவ்வளோ ஒன்றும் கெட்டு போகாம இருக்கு. புத்தி ரேகையும் நல்ல புத்தி கீழே இறங்கி இருக்கிறதுனால மனசு வந்து கற்பனையில் வாழ்க்கை, கற்பனை சார்ந்த துறையில் வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். 21 வயசு இளைஞர் கற்பனை துறையில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இருதய ரேகையை பார்த்த உடனே இருதய ரேகை வந்து சங்கிலி மாதிரி இருக்கு சார். அப்ப மன சஞ்சலங்கள், ஏன் மன சஞ்சலம் வருதுன்னு நம்ம பார்க்கணும். இப்போ இந்த குரு இந்த சுக்கிர வளையம் இருக்கு இல்லையா, சுக்கிர வளையம் இருந்தாவே அவர் டீனேஜில் இருந்தே ஒரு 15, 16, 17, 18 அப்படி அந்த வயசுல இருந்து இப்போ 21 வயசுக்கு வந்திருக்காரு. இன்னமும் அந்த எதிர்பாலினத்தை பார்க்கும் பொழுது ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். ஒரு காந்தம் இரும்பு துண்டை இழுப்பது போல் அந்த சக்தி இருக்கும். அதனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறார். சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும் யாருக்கு இருந்தாலும். இந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன சார் செய்யும்? சுக்கிர வளையம் இருந்ததுன்னா சுக்கிர வளையத்தினுடைய முழு பலன் இங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு, இந்த கையிலையும் இருக்கு, இந்த கை, அதாவது ரெண்டு கையிலையுமே மேலையும் சுக்கிர வளையம் இருக்கு, கீழேயும் சுக்கிர வளையம் இருக்கு. இந்த மாதிரி சுக்கிர வளையம் காணப்பட்டால் பிளஸ் என்ன மைனஸ் என்ன பார்த்துருவோம். சுக்கிர வளையம் இருந்ததுன்னா மனசுல ஆசை நிறைய இருக்கும். எதிர்பாலின மேல், இவர் ஆண், பெண்கள் மேல் நல்ல ஒரு ஒரு ஆசை இருக்கும், பாசம் இருக்கும், அதிகம் அளவுக்கு அதிகமான ஆசை இருக்கும்.
செக்ஸு, அதாவது செக்ஸில் நிறைய விருப்பம் இருக்கும், அதிகமான ஒரு ஈடுபாடு இருக்கும். இன்னும் சொல்ல சொன்னால் செக்ஸ் புத்தகங்கள் படிக்கிறது, செக்ஸ் கதை படிக்கிறது, அதே மாதிரி துணி இல்லாமல் படங்கள், அதாவது நிர்வாண படங்களை பார்ப்பதில் மனசு ஈடுபடும். அதே மாதிரி சுய இன்ப எண்ணம் தோன்றும். சுய இன்பம் செய்கிறாங்களோ இல்லையோ அந்த எண்ணம் தோன்றும். அந்த மாதிரி தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் உருவாகும். சரிங்களா? இந்த மாதிரி சுக்கிர வளையம் இருந்ததுன்னா அந்த எண்ணம் தோன்றும். செயல்ல செய்கிறாங்களோ இல்லையோ அந்த எண்ணம் தோன்றும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஆயுள் ரேகையை பார்த்துட்டோம், புத்தி ரேகை நல்லா இருக்கு. இருதய ரேகையில இது மாதிரி சங்கிலி மாதிரி கீழே இறங்கக்கூடிய இது இருந்ததுன்னா ஏமாற்றப்படுவார்கள். அதாவது எதிர்பாலினத்தால் உன்னை நான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றி இருக்கிறாங்க. இப்போ 21 வயசாகுது அந்த இளைஞருக்கு. அவருக்கு ஒரு லவ் வந்து அது இது வரைக்கும் பிரிஞ்சிருச்சு, லவ் வந்து பிரிஞ்சிருச்சு. அப்புறம் எது எப்படி சார் இதில் கண்டுபிடிக்கிறதுனா, இங்கே பாருங்க, இந்த தார ரேகை இருக்கு இல்லையா, அந்த தார ரேகை கீழே இறங்குது. கீழே இறங்குச்சுன்னா பிரிவுன்னு அர்த்தம். இதில் போய் டச் பண்ணிச்சுன்னா, அந்த இருதய ரேகையில போய் டச் பண்ணிச்சுன்னா வாழ்க்கை துணை மரணம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? வாழ்க்கை துணை மரணமாவதற்கு வாய்ப்புண்டு. ஹார்ட் அட்டாக் வந்தோ அந்த மாதிரி மரணம் ஆவதற்கு மரணம் வருவதற்கு ஒரு 30 வயசுல மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இது மாதிரி கீழே இறங்குச்சுன்னு வச்சுங்க, கீழே இறங்குச்சுன்னா அதாவது லவ் பண்ணும்போதே பிரிஞ்சிருவாங்க, பிரிஞ்சுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று சின்னதாக இருந்தாலும் பிரிவு. இந்த மாதிரி கீழே இறங்குச்சுன்னா, கீழே இறங்குச்சுனாலும் பிரிவு வருவதற்கு வாய்ப்புண்டு. இது ஏன்னா இந்த இறுதி ரேகை பார்க்கணும். இருதயம் வந்து காதல், அன்பு, பாசம் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இறுதி ரேகையில என்ன ஆகும், ஒரு கீழே இறங்குற மாதிரி ஒரு இது சங்கிலி மாதிரி இருந்ததுன்னா மன மாற்றம், தடுமாற்றம் ஏற்படும். அதில் ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புண்டு. எல்லாமே கலந்து தான் பார்க்கணும். ஒரு ரேகையை வச்சு பார்த்து பார்க்கக்கூடாது. இப்போ கையை பார்த்துட்டோம். இப்போ சுக்கிர வளையத்தினுடைய ப்ளஸ் என்ன அப்படின்னா ஆராய்ச்சி மனோ தத்துவம் இருக்கும். எப்படி சார்? இங்கே பாருங்க, சூரிய மேட்டில் முக்கோணம் இருக்கு. இந்த மாதிரி முக்கோணம் இருந்தால் ஆராய்ச்சி பண்ணி நிறைய கண்டுபிடிப்பாளராக இருப்பதற்கு அவர் சார்ந்த துறையில், இப்போ சினிமா துறையில் இருக்க ஏதாவது புதுசாக கண்டுபிடிப்பார். இப்போ 21 வயசுல வந்திருக்காரு இல்லையா, கண்டுபிடிப்பார். இன்னும் சொல்ல போனால் ஏணி இருக்கு, படிப்படியான முன்னேற்றம். இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அந்த கஷ்டம் எப்போ தீரும்னா 50 வயசு ஆகும்போது தான் முழுமையா தீரும். 50 வயசு ஆகும்போது தான் முழுமையா தீரும். அது வரைக்கும் படிப்படியான முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. ஏணி கையில் இருந்தாவே படிப்படிப்படியா வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீகமும் அவருக்கு இருக்கும். இந்த சுக்கிர வளையம் இருந்தாவே ஆன்மீகவாதியாக இருப்பார்கள். அதாவது இல்லறத்திலையும் ஒரு ஈடுபாடு அதிகமாக இருக்கும், துறவரத்திலையும் அதாவது அந்த பக்தியிலையும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இப்போ இறுதி ரேகை அதிகமாக இருந்ததுன்னா ஜல்லடை மாதிரி இருந்தது, சங்கிலி மாதிரி இருந்தது, கீழே இறங்கி இருந்ததுன்னா ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புண்டு, மனம் தடுமாறும். புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கி இருந்ததுன்னா மன குழப்பம் ஏற்படும். அதுக்கப்புறம் நம்ம விதி ரேகையை பார்த்துருவோம் சார். விதி ரேகை இந்த ரைட் ஹேண்ட்ல பாருங்க, கீழே இருந்து இருக்கு விதி ரேகை. ஒரு கிளை வந்து சந்திரன்ல இருந்து போய் சேருது. இங்க வந்து சந்திரனுக்கே வருது, இன்னொரு கிளையும் வருது. அப்படிங்கும்போது காதல் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு. திருமணம், காதல் திருமணம், திருமணத்துக்கு பிறகுதான் வாழ்க்கையில ஒரு நல்ல ஸ்டாண்டர்டுக்கு வருவார். எப்படி மனைவி அமைவார்னா, இப்ப சந்திரன் வீட்டுக்கே விதி ரேகை வருது இல்லையா, காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. ஜாதி விட்டு மதம் விட்டு ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய மனைவியாக, நல்ல வேலைக்கு செல்லக்கூடிய மனைவியாக, வருமானம், மனைவியால வருமானம் வரும் சார். மனைவி தான் இவருடைய வாழ்க்கையை தூக்கி நிறுத்தும். இவர் ஒரு போக்கில் போயிட்டு இருக்காரு, இவருக்கும் வருமானம் வரும். எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இங்க பாருங்க, இவரும் ஒரு வருமானம் சம்பாதிப்பார். இப்ப சந்திரன்ல இருந்து ஒரு விதி ரேகை போய் இதுல ஜாயிண்ட் ஆகுது இல்லையா, அப்ப மனைவி மூலமாகவும் வருமானம் வரும். இந்த ரேகையில வந்து ஒரு கேப் இருக்கு, இந்த தீவு இருக்கு. அந்த தீவு வரும்போது இப்ப 27 28ல தான் அவருக்கு கல்யாணம் நடக்கும். 28ல தான் கல்யாணம் நடக்கும். அது வரைக்கும் லவ் பண்ணிட்டு தான் இருப்பார். இப்போ 21 வயசாகுது, 28ல தான் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அது வரைக்கும் லவ் பண்ணி அதுக்கப்புறம் தான் லவ் பண்ணி இப்போ இது வரைக்கும் அதுக்கு முன்னாடி லவ் பண்றதெல்லாம் பிரிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் அவருக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து அந்த மூலமா வாழ்க்கையில டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு டாப் பொசிஷனுக்கு வந்துருவாரு, படிப்படியான முன்னேற்றம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இப்போ ரெண்டு கையிலையுமே இப்போ புத்தி ரேகை நல்லா சிறப்பா இருக்கு. புத்தி ரேகை நல்லா சிறப்பா இருக்கு, ஆயுள் ரேகை நல்லா இருக்கு, உடம்புல வியாதி இல்லை சார். இப்போ சுக்கரமேட்ல பாருங்க, ரெண்டு சுக்கரமேட்லயுமே நல்ல செல்வாக்கு இருக்கு. அவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ், அவங்க மூலயமா அவங்களுக்கு நல்ல செல்வாக்குள்ள நபரா இருக்கிறாரு. ஆனா கை வந்து கொஞ்சம் நடுத்தரமான கையா இருக்கலாம், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எதை வேணாலும் செய்யணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது ஆயில் நல்லா இருக்கு, புத்தி நல்லா இருக்கு. விதி ரேகையை பாருங்க, விதி ரேகை இங்க கீழ இருந்து ஆரம்பிச்சிருக்கு, அதுக்கப்புறம் சந்திரன்ல இருந்து ஒரு ரேகை போய் ஆரம்பிக்குது. திருமணத்துக்கு பிறகு சந்திரன்ல இருந்து விதி ரேகை போனாவே கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகிறது. இந்த மாதிரி தான் கையை பார்க்கணும். ஏணி இருக்கு, படிப்படியான முன்னேற்றம். குருமேட்ல சதுரம் இருக்கு. குருமேட்ல சதுரம் இருந்தாவே வாழ்க்கையில் பணத்தை கண்டு மயங்காத நிலை, வாழ்க்கையில் வெற்றி பெற்று ஒரு தொழிலதிபர் ரேஞ்சுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கர வளையம் இருக்கிறதுனால புதிதாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மனோநிலை உருவாகும். அதே மாதிரி ரெண்டு ரேகை சூரிய ரேகை இருக்கு, அது பெண்டு இருக்கு. சூரிய ரேகை வளைவு நெளிவா இருந்தால் எப்படி வேணாலும் பணம் சம்பாதிப்பாரு. 50 வயசுக்கு மேல திடீர் வருமானம், திடீர் புகழ், திடீர் ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவருடைய கையை பொறுத்தவரையிலும் பிளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். இந்த கையை பொறுத்தவரையிலும் உடம்பு நல்லா இருக்கு, ப்ளஸ் பாயிண்ட். ஆயில் நல்லா இருக்கு, புத்தி வந்து சந்திரன் பக்கம் இறங்கி இருக்குது, அதுவும் பிளஸ். அவர் வந்து சினிமா துறையில போயிட்டு இருக்காரு, அதுவும் பிளஸ்.
இந்த மைனஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த இருதய ரேகை வந்து ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதான் -1, ஒரு மைனஸ். இருதய ரேகையில ஜல்லடை மாதிரி இருக்குன்னா மனசு அடிக்கடி தடுமாறும். அதுக்கப்புறமா புதன் ரேகையும் இருக்கு. புதன் ரேகை இருக்கும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவருக்கு இருக்கிறது. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கை கால் நடுக்கிறது, அதாவது தவறுதலாக உண்மைக்கு மாறாக அவருக்கு அந்த நரம்பு தளர்ச்சி, அதாவது எதனால வந்து நரம்பு தளர்ச்சி வரும்னு உங்களுக்கு தெரியும். நரம்பு தளருதுன்னா செக்ஸுவல்ல வீக்காக இருப்பாங்க, செக்ஸுவல்ல பிரச்சனை ரொம்ப அந்த மர்மஸ்தானத்துல சுய இன்பம் செய்யும் பொழுது அந்த மாதிரி பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் ஏன் நான் சொல்றேன்னா, இது மாதிரி செய்யக்கூடாது. இந்த சுக்கிர வளையம் இருந்தால் சுய இன்ப எண்ணம் வரும், அதுலேயே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்பு நடுக்கம் ஏற்பட்டுரும். அதனால வந்து அதை செய்யக்கூடாது. அதே மாதிரி வியாதி வரும். இந்த புதன் மேட்டை நோக்கி எந்த ரேகை இருந்தாலும் வியாதி உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இவருக்கு நரம்பு தளர்ச்சி தான் இருக்கு. உடம்புல நல்ல பலம் இருக்கு, புத்தி நல்ல சந்திரன் பக்கம் இறங்கி இருக்கு, விதியும் பணத்துக்கும் பிரச்சனை கிடையாது. ஏதோ ஒரு வகையில பணம் வந்துகிட்டு இருக்கும் செலவுக்கு. அதுக்கு திருமணத்துக்கு பிறகு காதல் திருமணம் செய்து 27 28 வயசுல மனைவி வந்த பிறகு டாப் பொசிஷனுக்கு வந்துருவாரு. படிப்படியான முன்னேற்றம். குருமேட்டில் சதுரம் இருக்கு, சூரிய ரேகையும் இருக்கு. 50 வயசுக்கு மேல டாப் பொசிஷன் வருது. இப்போதைக்கு அவருக்கு மனசு சரியா இல்லை. அதே மாதிரி இந்த ரேகை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி எக்கச்சக்கமான கிராசிங் இருந்ததுனாவே மனச்சங்கடங்கள் இருக்கும், குழப்பம் இருக்கும், அவ்வளவுதான். சரிங்களா? இப்போ நம்ம கையை பாருங்க. ஒரு 21 வயது ஆண் அவருடைய கை, ஒரு ஆண் மகன் வாலிபருடைய கை ரேகை. ஆனா இவருக்கு இப்போதைக்கு மனக்குழப்பம் இருக்கு. அந்த மனக்குழப்பத்தை போக்கணும்னா யோகா மெடிடேஷன் பண்ணணும். இந்த நரம்பு தளர்ச்சியை டாக்டரை பார்த்து சரி பண்ணிக்கணும். இந்த புத்தி ரேகை ப்ளஸ் பாயிண்ட் அவருக்கு. அவர் வந்து கற்பனை சார்ந்த துறையில் இருக்கார், அது ப்ளஸ் பாயிண்ட். ஆயில் உடம்பு நல்லா இருக்கு, மனசு வந்து சரியில்லாமல் இருக்கு, ஏற இறங்க இருக்கு. யோகா மெடிடேஷன் செய்து மனதை சரி திடப்படுத்த வேண்டும். காதல்ல அதிகமாக பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்துட்டா படிப்படியான முன்னேறி வாழ்க்கையில் 50 வயசுக்கு மேலே டாப் பொசிஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. புதிதாக எதுவும் கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கரவளையம் இருக்கனால புதுசாக கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் நம்ம கையை செக் பண்ணணும். சரிங்களா? மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.